தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் புகைப்படம் அச்சடிக்கப்பட்ட போஸ்டர் ஒட்ட தடை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஜனநாயக நாட்டில் ஜனநாயக உரிமைகள் மீறக்கூடாது. இந்தியா ஒரு ஜனநாயக நாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அவர்களுடைய புகைப்படங்களை ஒட்டி போஸ்டர்கள் ஒட்டச் சொல்வது வழக்கம். தொண்டர்கள் அதை நிறைவேற்றி வருகிறார்கள். திமுக என்றாலும் சரி, அதிமுக என்றாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, மு க ஸ்டாலினை போட்டு திமுக காரவங்க சுவரொட்டி ஒட்டுவாங்க. எடப்பாடி பழனிசாமி புகைப்படத்தை போட்டு அதிமுக காரவங்க சுவரொட்டி ஒட்டுவாங்க. ராகுல் காந்தி புகைப்படத்தை போட்டு காங்கிரஸ்காரவங்க சுவரொட்டி ஒட்டுறாங்க. திருமாவளவன் படத்தை போட்டு விடுதலை சிறுத்தை கட்சிக்காரவங்க சுவரொட்டி ஒட்டுறாங்க. அப்புறம் வைகோ படத்தை போட்டு வேல்முருகன் வைகோ படத்தை போட்டு மதிமுக கட்சிக்காரவங்க சுவரொட்டி ஓட்டுறாங்க. விஜயகாந்த் படத்தை போட்டு தேமுதிக சுவரொட்டி ஓட்டுது. ராமதாஸ் அன்புமணி படத்தை போட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சுவரொட்டி ஓட்டுது. செந்தமிழன் சீமான் அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் சுவரொட்டி ஓட்டுறாங்க. ஆனால் இந்த விஜய் படத்தை போட்டு சுவரொட்டி ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதித்ததாக சொல்கிறாங்க. அதாவது சென்னை பழவந்தாங்கல், பரங்கிப்பேட்டை ஆகிய பகுதிகளில் விஜய் படம் போட்டு போஸ்டர் ஒட்டி கொண்டிருந்தவரை பழவந்தாங்கல் போலீஸார் அந்த போஸ்டரோடு அந்த நபரை கைது பண்ணி காவல் நிலையத்தில் வச்சுருந்தாங்க. என்னன்னு கேட்டால், விஜய் படம் போட்ட சுவரொட்டி ஒட்டுவதற்கு தடை விதித்து துணை ஆணையர் உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னு சொல்கிறார். சட்டத்தில் இடம் இருக்கா? விஜய் படம் போட்ட சுவரொட்டி ஒட்டக்கூடாதுன்னு சொல்லி தமிழக அரசு ஆணை பிறப்பித்துள்ளதா? அந்த ஆணை பிறப்பித்தது என்று சொன்னால் அந்த கெஜெட் காப்பியை கொடுங்க. இல்லை வாய்மொழி உத்தரவா? காவல்துறை ஆணையர் சொல்கிறாங்கல்ல, காவல்துறை ஆணையர் உத்தரவு போட்டா அப்படின்னா அந்த உத்தரவு காப்பியை கொடுங்க. அதை விட்டுவிட்டு வாய்மொழி உத்தரவுலாம் இடக்கூடாது. விஜய் படத்தை போட்டால் உங்களுக்கு என்ன? விஜய் படத்தை போட்டு ஒட்டக்கூடாதுன்னு சொல்லி தடை விதித்த உத்தரவு போட்ட அந்த நகலை கொடுங்க. முதலமைச்சர் உத்தரவு போட்டாரா, அமைச்சர் உத்தரவு போட்டாரா, இல்லை டிஜிபி உத்தரவு போட்டாரா, இல்லை கமிஷனர் உத்தரவு போட்டாரா, ஐஜி உத்தரவு போட்டாரா, துணை ஆணையர் உத்தரவு போட்டாருன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த காப்பியை கொடுங்க. அதை விட்டுவிட்டு விஜய் படம் ஒட்டுற சுவரொட்டிக்கு தடை விதித்தது ஜனநாயகத்துக்கு எதிரானது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. எதிர்கட்சிகளை அடக்கணும் ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா 2026 1.5 வருஷம் தான் இருக்குது. கண்ணை மூடி கண் திறக்கிறதுக்குள்ளே 1.5 வருஷம் ஓடி போயிடும். அப்புறம் திமுக அமைச்சர்கள் அத்தனை பேரும் கம்பி எண்ண வேண்டிய நிலைமை தான் வரும். அதை புரிஞ்சுக்கோங்க. மக்கள் விரோத போக்க ஜனநாயக குரல் வலையை நெரிக்கும் விதமாக நீங்கள் நடந்தீங்கன்னா மக்கள் வாக்குச்சீட்டு என்ற மௌன புரட்சி மூலம் உங்கள் ஆட்சியை கவிழ்ப்பார்கள். வீட்டுக்கு அனுப்புவாங்க. நீங்கள் வீட்டுக்கு போக மாட்டீங்க. ஒரு நாள் ஒரு வாரம் வீட்டில் இருப்பீங்க. அப்புறம் ஜெயிலுக்கு தான் போவீங்க. பார்த்துக்கோங்க.